ஜெய்ப்பூர்ல லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்க பெண்ணோட பேரு வந்து மோனிஸ். ஏப்ரல் 11, 2018 இன்னைக்கு மாலையில அவசர அவசரமா வந்து பெட்டி படுக்கையோட யார்ட்டையும் சொல்லாம அந்த ஹாஸ்டல்ல இருந்து வெளியில கிளம்புனான். எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க, எதுவுமே சொல்ல, அவ பாட்டுக்கு வெளியில கிளம்புனா போனா. ஸோ யாரும் பெருசா கண்டுக்கிறல, போனா. ஸோ யாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க. ஏப்ரல் 12ஆம் தேதி மத்தியம் அந்த பொண்ணோட அப்பா வந்து அந்த ஹாஸ்டலுக்கு வர்றாரு. என் பொண்ணு பார்க்கணும் அப்படின்றாரு. பொண்ணோட செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவங்க வந்து அவங்க நேத்தே கிளம்பிட்டாங்களே, ஈவினிங்கே கிளம்பிட்டாங்களே, அவங்க எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பக்கத்துல இருக்க தோழிகிட்ட கேட்குறாரு, ஃப்ரெண்ட்ஸை கேட்குறாரு, எதுக்கு கடையில் அந்த மாதிரி எதுவும் கேட்குறாங்க. ஸோ எதுவுமே இல்லை. உடனே இமிடியேட்டா தன்னுடைய மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி இங்கேயும் இல்லை, செல்போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்றாரு. மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னா, இமிடியேட்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இவரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட்ல ஃபுல் டீடைல் சொல்றாங்க. இமிடியேட்டா போலீஸ் அந்த ஹாஸ்டலுக்கு வர்றாங்க. ஸோ ஹாஸ்டல்ல வந்து பேசுறாங்க. இல்லைங்க அவங்க வந்து போயிட்டாங்க, யார்ட்டையும் சொல்லல, திடீர்னு ஒரு பேக் எடுத்துட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்க, நாங்க கூட கேட்டோம், அது எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் இதை ஒரு முக்கிய வழக்கா வந்து பதிவு பண்ணாங்க. ஏன்னா இந்த முனிசுன்ற பொண்ணோட கணவர் வந்து இன்கம் டேக்ஸ்ல ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்காரு. இந்த பொண்ணு இங்க வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்கு காரணம் வந்து தன்னுடைய கணவரை போல ஒரு நல்ல ஒரு ஜாப், கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க கோச்சிங் சென்டர்ல. ஸோ பக்கத்துலேயே இருக்க ஹாஸ்டல்ல அவங்க தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகி வந்து ஒரு சில மாதங்கள் தான் ஆகுது. அந்த பொண்ணு பேரு மோனிஸ், அவன் கணவன் பேரு லோகேஷ். போலீஸ் வந்து அந்த ஹாஸ்டல்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை பாக்குறாங்க. ஸோ அந்த பொண்ணு நடந்து போறது தெரியுது. ஸோ அந்த பொண்ணு வந்து நடந்து போனோன்னு இமிடியட்டா வந்து செல் சுவிட்ச் ஆஃப் வந்து அங்கேயே ஆஃப் பண்றாங்க. அதுக்கடுத்து எந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடைக்கல. ஸோ தேடுறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாவே ஒவ்வொரு விசாரணையா வந்து மெதுவாக ஆரம்பிக்குது. அடுத்த நாள் ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு வர்றாரு. அங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுறாங்க. ஸோ மாமனார்கிட்ட வந்து என்ன இது உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருக்கான்னு, எங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. ஸோ போலீஸ் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி விசாரணை நடத்துறாங்க. இவங்க எல்லாருமே வந்து சுத்தி சுத்தி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கல்யாணமாகி 2 மாசம்தான் ஆயிருக்கு. இவரை மேலே வந்து சந்தேகமும் பட முடியாது. இவர் இன்கம் டேக்ஸில் வந்து உயர் அதிகாரியாகவும் இருக்காரு. ஆனால் இவர் வந்து என்னன்னா, இவருடைய ஃபோன் ட்ரேஸ் பண்ணுறப்ப என்னன்னா, இவர் வந்து அந்த ஊரில் தான் இருந்திருக்காரு, அடுத்த நாள் தான் வந்திருக்காரு. ஸோ அதனால இவர் மேலே வந்து போலீஸ் வந்து சந்தேகப்படல, யாருக்குமே சந்தேகம் இல்லை. ஸோ யதார்த்தமாக இந்த சம்பவம் நடந்து ஒரு 10 நாளுக்கு பிறகு வந்து என்னன்னா, மாமனார் வீட்டில் அவர் இருக்காரு. அப்போ வந்து யதார்த்தமா வந்து என்னன்னா, இவருடைய செல்லு வந்து ஏதோ பிரச்சனையாகுது, செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, மாப்பிள்ளை உங்க செல்லு கொடுங்க நான் பேசணும் அப்படின்ட்டு எடுக்கிறாரு. எடுத்து வந்து கால் ரெக்கார்டு பாக்குறாரு. அது வந்து சுத்தமா வந்து அழிஞ்சிருக்கு, மெசேஜ் எல்லாமே அழிஞ்சிருக்கு.
ஸோ இன்பாக்ஸில் எதுவுமே இல்லை. ஸோ அவர் வந்து அதை வந்து பெருசாக வந்து வெளிக்காட்டாமல் வந்து என்னன்னா இமிடியட்டாக அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இதை பற்றி சொல்கிறாரு, என்னமோ எனக்கு மனசு உறுத்தலாக இருக்குது, என் மாப்பிள்ளை மேலே ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ இமிடியட்டாக வந்து என்னன்னா போலீஸ் வந்து அவரை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அவர் வந்து சொல்கிற விஷயங்கள் எதுவும் வந்து அப்போதைக்கு சமாதானம் வந்து அவரை விட்டுடுறாங்க. ஸோ இதுக்கிடையில வந்து மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டாரு. போலீஸ் வந்து என்னன்னா மாப்பிள்ளையோட ஃபோன் ரெக்கார்டு எல்லாமே எடுக்கிறாங்க. அந்த சம்பவங்களுக்கு முன்னால் பின்னால் எல்லாமே அவருடைய அந்த லோகேஷோட ரெக்கார்டு எல்லாமே எடுக்கிறாங்க. லோகேஷ் ரெக்கார்டு எடுத்தோம்னா எல்லாருடைய ஃபோன் நம்பர் செக் பண்ணி பார்க்குறப்ப வந்து என்னன்னா எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு உயர் இதில் தான் இருக்கு. ஒரே ஒரு ஃபோன் நம்பர் மட்டும் வித்தியாசமா இருக்கு. இமிடியட்டா வந்து அவரை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப அது என் ஃப்ரெண்டு பிரவீந்திரா நம்பரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிரவீந்திராவை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. ஏன் அவரை மட்டும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்கன்னா, அவங்க காணாம போன அன்னைக்கு வந்து முன்னாடி நேட்டு அன்னைக்கு, ஸோ அதுக்கு அடுத்து இந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை வந்து பேசியிருக்காரு. ஃபோன் ரெக்கார்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அவரை கூப்பிட்டு தனியாக எடுத்து கஸ்டடியிலேயே விசாரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றும் பெருசாக சொல்லலை. ஸோ அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா அவர் வந்து உண்மையை சொல்கிறாரு. சார், லோகேஷ் தான் சார் வந்து அவருடைய மனைவியை வந்து கொன்னாரு அப்படின்ட்டு. ஸோ முழுமையாக சொல்லுங்க அப்படின்றப்ப வந்து அவர் வந்து ஓப்பனாக சொல்கிறாரு. ஒரு நாள் வந்து என்கிட்ட அவன் என்னுடைய பால்ய கால நண்பன் சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சில விஷயங்கள் பேசினாரு. எனக்கு வந்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த பொண்ணு வந்து என்னன்னா இன்கம் டேக்ஸ்ல வந்து ஏதோ ஒரு உதவி கேட்டிருக்கா, அது ஒரு பணக்கார பொண்ணு. ஸோ இவரும் அந்த உதவியை வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த உதவியின் பலனா வந்து என்னன்னா இவங்களுக்குள்ள ஒரு நட்பு, நல்ல நட்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இடையிடையில மீட் பண்றாங்க, ஹோட்டல்ல மீட் பண்றாங்க, நல்ல டின்னர் அப்படிலாம் போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க தங்களுக்குள்ள வந்து உடற்பரிமாற்றங்களை பண்ணிக்கிட்டாங்க அந்த ஹோட்டல்ல இருக்க ரூம்லயே. அடுத்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொண்ணோட வீட்டுக்கு இவர் போறாரு. இந்த பொண்ணு வீட்டுக்கு போனோன்னு என்னன்னா அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து இவர் மயங்கிடுறாரு. அங்கேயும் சில விஷயங்கள் இவங்களுக்குள்ள ஒரு தகாத உறவு ஏற்படுது. ஒரு ஸ்டேஜ்ல அந்த பொண்ணு சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிருவோம் அப்படின்ற. இதுக்கிடையில ஒரு மாசத்துக்கு முன்னாடியே லோகேஷ்க்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுட்டு எதுவுமே சொல்லல. இவர் மனசுல வந்து ஒரு விபரீத எண்ணம் ஏற்படுது. ஸோ தன்னுடைய மனைவியை கொலை பண்ணணும்னு ஒரு தப்பான அபிப்பிராயம் அவருக்கு ஏற்பட்டனால அதுக்காக ஒரு கூட்டாளியா வந்து என்ன சேர்த்துக்கிட்டார் சார். எனக்கு வந்து என்னன்னா பண ஆசைகள் காமிச்சாரு. ஸோ அந்த பொண்ணை கட்டினா நிறைய மணி வரும், நீ லைஃப்ல பார்க்காத மணியை நான் செட்டில் பண்றேன் அப்படின்னு வந்து சொன்னார் சார் அப்படின்ட்டு அவனும் அதை கேட்டு நம்பி வந்து என்னன்னா பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணி இதுக்காக ஒரு வீடு, அதாவது ஒதுக்குப்புறமா உள்ள ஒரு வீடை வந்து ஏற்பாடு ரெடி பண்ணி பண்றாங்க. ஸோ இவர் லோகேஷ் வந்து ஒரு சில பிளான் சொல்றாரு, நீ அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அன்னைக்கு இந்த ஈவினிங் டைம் வந்து என்னன்னா இவர் தன்னுடைய ஒய்ஃப் லோகேஷ் தன்னுடைய ஒய்ஃபுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. எனக்கு இன்கம் டேக்ஸ்ல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய எதிரிகளை நான் சம்பாதிச்சிட்டேன், என்னைய வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க, உன் செல்லை இமிடியேட்டா ஆஃப் பண்ணிடு, நீ ஹாஸ்டலை விட்டு வெளியில வந்தோன்னா ஒரு ஒதுக்குப்புறத்துல ஒரு கார் இருக்கும், அந்த கார்ல ஏறி வந்து நீ ஸ்ட்ரெயிட்டா அங்க வந்துரு, யார்ட்டையும் பேசிக்கிறாத அப்படின்றாரு. அந்த பொண்ணு நம்பி இமிடியேட்டா ஃபோன் பேசிட்டு டக்கு டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு யார்ட்டையும் அந்த ஹாஸ்டல் ரூம்ல யார்ட்டையும் சொல்ல பெட்டி எடுத்துட்டு வெளியில வர்றா. வெளியில வந்த பின்னாடி வந்து அடுத்த நிமிஷம் வந்து செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகுது. ஸோ கார்ல போறா சார். கார்ல போய் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து ஒரு இடத்துல வீடு எடுத்திருக்காங்க இதுக்காகவே. ஸோ அந்த ஒதுக்குப்புறம் அவ உள்ள வந்தோடனே ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து லோகேஷ் உள்ள வந்தார் சார். வந்த உடனே வந்து கழுத்து நெரிச்சு அந்த பெண்ணை வந்து கொலை பண்றாரு சார். நான் வந்து காலை வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டேன். ஒரு சில நிமிஷத்துலேயே வந்து அந்த பொண்ணு இறந்தாங்க. ஸோ அந்த பொண்ணை வந்து நானும் லோகேஷும் தூக்கிட்டு போய் பேக்ரவுண்டில் பேக் சைடில் வந்து நாங்கள் வந்து அதுக்காகவே குழி தோண்டி வச்சிருந்தோம். அதில் போட்டு வந்து கல் உப்பெல்லாம் போட்டு வச்சு அப்படியே நாங்கள் மூடிட்டோம் சார் அப்படின்னா. ஸோ இதை கேட்டோன்னே வந்து போலீஸ் வந்து ரொம்ப ஷாக் ஆகுது. இந்த நியூஸ் வந்து வெளியில போனோன்னா ராஜஸ்தானே வந்து பெரிய அளவு பிரளயமாகுது. ஸோ அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணுன்றாங்க. ஸோ அரசு அதிகாரிகளோட நடத்தை விதிகளை பற்றிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் போகுது. இதுக்கிடையில வந்து அந்த பணக்கார பெண்ணையும் இன்வெஸ்டிகேஷன் கூட அது அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியல, இவர் கல்யாணமானவர்ன்ற விஷயமே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃபோன் ரெக்கார்டு எல்லாமே பார்க்குறப்ப வந்து கிளியரா இருந்தனால அந்த பொண்ணை வந்து விட்டுடுறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறாங்க.